எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. TNPSC தரப்பிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. இந்த வீடியோ பதிவில் TNPSC latest updates பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Assistant Conservator of Forest included in Group 1A service, Tamil Nadu Forest Service, அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. Thank you TNPSC. Tamil Nadu வனப்பணி தொகுதி 1A பணிகளில் உதவி வன பாதுகாவலர் பதவிக்கு உடல் தகுதி தேர்விற்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்களின் பதிவெண் கொண்ட பட்டியல் தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கங்க. தேர்வாணையத்தின் திருத்தமைக்கப்பட்ட 2024ஆம் ஆண்டிற்கான தேர்வுக்கால அட்டவணை தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. இதை பற்றி ஒரு தனியார் வீடியோ பதிவு தரேன். நிறைய பேர் இதை பற்றி வீடியோ பதிவு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம், ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் தனிப்பட்ட முறையில் நம்புகிறேன். So thank you TNPSC. Okay, ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இப்போ குரூப் 4 எக்ஸாமினேஷன், இதை பற்றி தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் புதிதாக வந்த மாணவர்கள். குரூப் 4 எக்ஸாமினேஷன் வரப்போது நமக்கு ஒரு 50 நாள் கூட கிடையாது சார். ஆனால் என்னோட பெஸ்ட்டு கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் சார் நான் வழக்கம் போல தான் சார் இந்த வருஷம் ஆரம்பித்தேன் சார், குரூப் 4 படிக்க ஆரம்பித்தேன் சார், ஆனால் ஒரு நாள் கூட நான் சரியாக பயன்படுத்தலை சார். அதாவது நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லணுமா இல்லை தனியார் வீடியோ பதிவு சொல்லணுமான்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. படிக்கணும் தான் சார் நினைக்கிறேன், நான் படிக்க முடியலை. இந்த வருஷம் எப்படியாவது குரூப் 4 படிச்சிடணும்னு நினச்சேன் சார். வேறு ஒரு சில பேர்லாம் அழுகுறாங்க, நான் 2023 மிஸ் பண்ணிட்டேன் ப்ரோ, படிச்சிருக்கலாம் ப்ரோ, மிஸ் பண்ணிட்டேன் ப்ரோ, படிச்சிருந்தா நான் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் இப்படியே போயிட்டு இருக்கு, வயசு வேறு போயிட்டு இருக்கு, டைம் வேறு போயிட்டு இருக்கு, எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு ஒன்று புரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை பற்றி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ பதிவு கொடுத்தா நல்லா இருக்கும்னு இப்போ நான் ஸ்பாட்டில் நான் நினச்சது தான். ஏன் அப்படின்னா இந்த பதிவில் வேண்டாமோ அப்படின்னு சொல்லி தோணுது. இதை பற்றி நான் தனி வீடியோ பதிவு நான் தரேன். ஓகேங்களா? ஸோ நம்ம குரூப் 4 மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கான ரேட் வந்து 499 தான். அதாவது நீங்கள் எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மெட்டீரியல் நீங்கள் படிச்சுட்டு போகலாம். சரிங்களா? ஸோ 2000 இம்பார்ட்டன்ட் செலக்டட் கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம். ரைட்டுங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே வந்துடும். All over India home delivery. சரிங்களா? All over India. அதில் 2000 செலக்டட் கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து NSW fire set அப்படின்னு சொல்லி 10 செட் இலவசமாக தருவாங்க. நீங்கள் ஃபுல் ப்ராக்டிஸ் டெஸ்ட் போட்டுக்கலாம். அதே போல் குரூப் 4 2022க்கான கரண்ட் டிரைவ், அதுலேயே ஒரு 2000 கொஷின் வித் ஆன்சர்ஸ் இருக்கும். And then group 4 2022 to 23 current drive, அதில் ஒரு 2000 கொஷின் வித் ஆன்சர்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட இதுவே 6K 6000 questions இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கிறத படிங்க, படிக்கிறத படிங்க, side by side by side இதை பார்த்துங்க. ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much. So நீங்கள் நிறைய பேர் வருத்தப்பட்ட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை பற்றி நான் தனியார் வீடியோ பதிவு தரேன். அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். Okay, thank you.